வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவா, மெய்ப்பொருளே, சுத்த வெளியே, சூழ்ந்தழுத்தும் பேரியக்க பேராதார பேருந்து ஆற்றலே, பேரறிவே, அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், அருளாய் நிறைந்துள்ள ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். Anbukural யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனைக்கு
நல்லதோர் வீணை செய்து என்ற தலைப்பில் சிந்திப்போம்.
பகுதி 2.
கலாச்சாரம்ங்கிற வார்த்தையிலேயே மிகப்பெரிய விஞ்ஞானம் இருக்கு. The science, Kalai plus ஆச்சாரம், இரண்டினுடைய சேர்க்கை தான் கலாச்சாரம்ங்கிற வார்த்தை. இப்போ கலைனா 64 கலைகள் இருக்கா? இப்போ இந்த 64 கலைகளும் வாழ்வியல் முறை தான். இதில் நம்மளுடைய வாழ்வியல் முறை எல்லாமே இதில் அடங்கும். இப்போ இத்தனை கலைகளையும் என்ன பண்ணக்கூடாது, ஆச்சாரத்தோட கடைபிடிக்கணும். ஆச்சாரம்னா என்ன அர்த்தம்? இயற்கையை நாம் பயன்படுத்துகிறோம். அந்த இயற்கையை பயன்படுத்தும் போது நாம் வாழ்கிறதுக்காக இயற்கையை என்ன பண்ணிடக்கூடாது, கெடுத்துடக்கூடாது. ஆக நம்முடைய தேவைக்காக பயன்படுத்துகிறோங்கிறதுக்காக இயற்கையினுடைய ஸ்ட்ரக்சர், இயற்கையினுடைய கட்டமைப்பை நாம் சீர்குலைத்து விடக்கூடாது. அதுதான் ஆச்சாரம். இப்போ கலாச்சாரங்கிற வார்த்தையில் எவ்வளோ பெரிய உண்மைகளை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். எல்லாமே நாம் வாழ்கிறதுக்காக பயன்படுத்தி அதை என்ன பண்ணியிருக்கோம், ஆப்போசிட்டாக அந்த பக்கம் டேமேஜ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடாது. இது எல்லாத்தையும் நாம் புரிஞ்சுக்கிட்டு நாம நாம் வாழ வேண்டும். நாம் வேறு ஏதோவாக வாழக்கூடாது. அப்படி வாழ்றதுங்கிறது இந்த கருமையத்துக்கு பொருந்தாது. மனித கருமையத்துக்குன்னு ஒரு முறை இருக்கு. அஞ்சறிவு ஜீவனுக்கு அதுக்கு ஒரு முறை இருக்கு. அதனுடைய கருமையத்தினுடைய தன்மை, அதனுடைய வாழ்வியல் முறை, அதனுடைய கோட்பாடு வேற. மனிதனுடைய வாழ்வியல் முறை, மனிதனுடைய கருமையத்தன்மை, மனிதனுடைய வாழ்க்கை சிறப்புகள்ங்கிறது வேற. அப்ப இந்த உருவத்துல இருந்துட்டு இந்த கருமையத்துக்கு பொருத்தமான செயல்களை மட்டும்தான் நாம செய்ய வேண்டும். அப்ப இந்த உருவத்துக்கு பொருத்தமான செயல்களை எல்லாம் பெரியவங்க நல்ல செயல்கள், நல்லதையே பேசணும், நல்லதையே செய்யணும், நல்லபடியா வாழணும் அப்படிங்கிற முறையில் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ இது எல்லாத்தையும் நாம் ஒரு காலகட்டத்தில் கேட்டு நல்லபடியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்தியா அப்படிங்கிறது ஒரு 300 ஆண்டு காலம் பிரிட்டிஷ்காரங்களுக்கு கீழே இருந்தது இல்லையா? அப்போ இதெல்லாம் உடைக்கப்பட்டது. நம்மளுடைய வாழ்வியல் முறையே என்ன பண்ணியாச்சு, டோட்டலாக மாற்றி விட்டுருச்சு. இப்போ நம்முடைய நிறைவான ஒரு முழுமையான வாழ்வியல் முறையை வாழ்கிறதுக்கு அந்த காலத்தில் நாம் நல்ல முறையில் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் என்ன இல்லாமல் போச்சு அப்படின்னா, நமக்கு அதில் ஒரு தெளிந்த ஞானம் இல்லாமல் போச்சு. ஞானத்தோடு தான் வாழ்ந்தோம், ஆனால் என்ன இல்லை, தெளிவான ஞானம் இல்லை. ஆதி காலத்தில் நம்முடைய வாழ்வியல் முறை எல்லாமே சயின்ஸாக தான் இருந்திருக்கு. இந்த பியூர் சயின்ஸ், ஞானத்தோடு வாழ்ந்திருக்கிறோம். ஆனால் தெளிவான ஞானம் இல்லாமல் போச்சு. இப்போ மகரிஷி அதை தான் வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த தெளிவோடு கூடிய ஞானம் என்ன வித்தியாசமாகி போச்சு அப்படின்னா, இப்போ நீ செய்யறது தப்பு, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு பிரிட்டிஷ்காரங்க வந்து சொன்னாங்களா, அப்படியா, அப்படி செய்யக்கூடாதோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். இல்லை, நான் செய்யறது சரிதான்ங்கிற ஞானம் இருந்தது அப்படின்னா நாம் நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் இழந்திருக்க மாட்டோம். இருந்தது, ஆனால் அது பழக்கத்தில் வாழ்வியல் முறையோடு சேர்ந்து வந்ததுனால அவங்க கொடுத்த ஒரு சின்ன வார்த்தை மூலமாக இதை அப்படியே உடஞ்சி போச்சு. இப்போ மகரிஷி இந்த இடத்த பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் மனவளக்கலை பயிற்சியை கொடுத்துருக்காங்க. நான் செய்வது சரியான முறை, நான் வாழ்வது சரியான முறை என்பதை தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா யார் வந்து என்ன சொன்னாலும் என்ன பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, மாற்றிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ மனவளக்கலை நம்மை அந்த பக்கமாக தான் கூட்டிகிட்டு போகுது. நீ செய்யும் செயல்களுக்கு முழுமையாக இதுதான் காரணம், இதனுடைய விளைவு இதுதான் என்பதை தெரிந்து கொண்டு செய்தல், அதுதான் மனவளக்கலை. அப்ப யார் வந்து குட்டையை குழப்பினாலும் குட்டை குழம்பாம நிற்கும். இதுதான் வாழ்க்கை முறைங்கிறது எனக்கு தெளிவா தெரியும். இப்ப நீ தான் என்ன பண்ற, புரியாமல் அறியாமையில் அல்லது வேணுமின்னே என்னை கன்ஃபியூஸ் பண்றதுக்காகவே வந்து பேசுற அப்படின்னு நாம தெளிவா இருக்கலாம். அப்ப இந்த தெளிவான மனோபாவத்தோடு நம்முடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த மனதை கொண்டுதான் நாம் எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். இந்த மனம் என்ற ஒன்று இல்லையே ஆனால் நாம் எதையுமே புரிந்து கொள்ள முடியாது. அப்ப நம்முடைய மனசை நாம எப்படி வச்சிருக்கோம்? நம்மளுடைய மனசுல எல்லாத்தையும் கொண்டு போய் கொட்டி அதை ஒரு டஸ்ட்பின் மாதிரி வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த மனசு எப்படி நமக்கு பயன்படும்? அப்படிதான் பயன்படும். இப்போ நம்முடைய மனசுங்கிறது டஸ்ட்பின் மாதிரி இருக்கக்கூடாது. நம்முடைய மனசு சுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய மனசை நாம் அச்சய பாத்திரம் மாதிரி வச்சுக்கணும். உண்மையிலேயே நம்மளுடைய மனசு அச்சய பாத்திரம்தான், அச்சய பாத்திரம்தான். ஆனால் இதனுடைய மதிப்பு என்னன்னு தெரியாம நாம் என்ன பண்றோம்? எனக்கு அது வேணும் இது வேணும்ன்ட்டு அவன்கிட்டயே போய் கேட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு, உனக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் உனக்குள்ள வச்சுதான் உன்னை ப்ரொடெக்ஷன் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த சிறப்பு தன்மைகளை எல்லாம் மேலோங்க செய்து கொள்ளாமல் நீ ஒரு அட்சய பாத்திரம்தான் உனக்கு புரியாம நீ என்ன பண்ற? அந்த மனசை வச்சு அது வேணும் இது வேணும் கேட்டுக்கிட்டு. இதை தான் பாரதியாரும் சொல்ற, நல்லதோர் வீணை, நல்லதோர் வீணை இது. இந்த வீணை நலமான வீணை, இந்த வீணை ஞானமான வீணை. ஆனால் அதனுடைய நலனும் அதனுடைய தன்மையும் மாறிவிட்டது. இப்ப அந்த மாற்றத்தை செய்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது சில பல செயல்கள், சில பல பழக்க வழக்கங்கள், அது நம்மளை யூட்டர்ன் பண்ணி விட்டுருச்சு. நாமளும் யூட்டர்ன் பண்ணிட்டோம். இப்ப திரும்பி நாம் என்ன பண்ணி ஆகணும்? இழந்ததை மீட்டெடுப்பதற்காக நம்ம முயற்சி பண்ணணும். அப்ப இந்த மனதினுடைய குவாலிட்டியை நாம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நாம நாம் வாழ்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இப்போ இதில் இன்னொரு விஷயம் இருக்கு. இவ்வளோ வயசாகி போய் இனிமே நான் நானா வாழ்ந்து என்ன பண்ண போறேன்? ஒன்றும் கிடையாது. இது அப்படியே நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். நம்மளுடைய அடுத்த சந்ததியர்களுக்கு இது அப்படியே அவங்களுடைய வாழ்வியல் பழக்கமாகவும் அவங்களுடைய கருமைய தன்மையாகவும் என்ன ஆயிடும்? டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். அப்போ நாம் அதை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டாவது, நாம் என்ன நினைச்சாலும் என்ன செஞ்சாலும் என்ன பேசினாலும் வான்காந்தத்தில் ரெக்கார்ட் ஆகுதா? ஸ்பேஸில் ஒரு பதிவை ஏற்படுத்துகிறோமா? இந்த பதிவு இங்கிருந்து அனுப்பப்பட்ட அந்த பதிவு அங்கேயெல்லாம் இருக்காது. திருப்பி இது எங்கேருந்து போச்சோ மறுபடியும் அங்கேயே ரிட்டர்ன் வரும். அப்போ நல்ல முறையில் நாம் வாழ்ந்து வான்காந்தத்தில் நல்ல பதிவுகளை பதிவு செஞ்சோம் அப்படின்னா இந்த நெகட்டிவ் ஃபோர்ஸினுடைய தன்மை மாறும். இப்போ நிலநடுக்கம், சுனாமி இதெல்லாம் ஏன் வருது? வான்காந்தத்தில் நாம் ஏற்படுத்தி வச்ச the negative force, negative energy அது அங்கே லோடாகிட்டே இருக்குது. அது லோடானது அங்கேயே இருக்க முடியாது. குறிப்பிட்ட விகிதாச்சாரத்தில் அது சேர்ந்ததுக்கப்புறம் திருப்பி பூமிக்கு வந்தாகணும். அப்படி வரும்போது நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு பெயர்தான் பெருமழை, வெள்ளம், சுனாமி, நிலநடுக்கம், இதெல்லாம் அதுதான், வேற என்னமோ எல்லாம் கிடையாது. அப்ப இதுக்காகவாவது நாம் என்ன பண்ணணும்? நல்ல முறையில் வாழணும், நல்ல முறையில் வாழணும். இப்போ நம்முடைய மனதை நாம் எதன் மீது வைக்கிறோமோ அந்த தன்மை நம்முடைய மனதுக்கு மேலும். இதுதான் சயின்ஸ். நம்ம மனசை நாம் எது மேலே கொண்டு போய் வைக்கிறோமோ அதனுடைய தன்மை நம்முடைய மனதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். நம்முடைய மனம் அதுவாக மாறும். அப்போ நாம் நம்மளுடைய மனசை கொண்டு போய் எது மேலே வைக்கணும், நம்முடைய மனசுக்கு எதுக்கு இடம் கொடுக்கணும், ரெண்டு விஷயத்தையும் யோசிக்கணும். நம்முடைய மனதுக்கு எதற்கு இடம் கொடுக்க வேண்டும், நம்முடைய மனதை எதன் மீது கொண்டு போய் வைக்க வேண்டும், இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம தீர்மானமா இருக்கும். ஏனோ தானோன்னு இருந்துவிட கூடாது. இவ்வளோ காலமா நாம வாழ்ந்ததெல்லாம் இப்படிதான் வாழ்ந்திருக்கோம், ஏனோ தானோன்னு வாழ்ந்திருக்கோம், கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு வாழ்ந்துருக்கோம். இப்ப இந்த முறையிலிருந்து நாம நம்மளை கொஞ்சம் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். மனதை மனமாக மாற்றக்கூடிய செயல்ல நாம இழந்திருக்கோம், சும்மா கிடையாது. மனதை மனமாக மாற்றுவதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். உயிரை உயிராக உயர்த்துவதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். மனிதனை மனிதனாக வாழ வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். மனுஷனை மனுஷனா வாழ வைக்கிறதுன்னா யாரையோெல்லாம் கிடையாது, நம்மளையே நாம நல்ல முறையில வாழ வைக்கிறதுக்காக முயற்சி பண்றோம். அப்ப இந்த தேவையில்லாத பொருட்களுக்கெல்லாம் தேவையில்லாத நிலைப்பாடுகளுக்கெல்லாம் நாம நமக்குள்ள இடம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த விலங்கின தன்மையினுடைய ஆதிக்கத்தை நம்மால் மாற்றி அமைக்க முடியாது, மாற்றி அமைக்க முடியாது. அதை மாற்றணும் அப்படின்னா நம்மை நாம் நல்ல செயல்பாடுகளோடு இணைத்து கொள்ள வேண்டும். நல்ல செயல்களோடு இணைச்சுக்கொள்ளும். நம்முடைய வாழ்க்கை இன்னதுதான் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நாம் ஐந்தில் அளவு முறையை ஃபாலோ பண்ணணும். இப்போ பாருங்க, நமக்கு இந்த மனதை கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு மகரிஷி பயிற்சிகளை கொடுத்துருக்காங்க. ஆனால் மனதுக்கு அந்த வேல்யூ பத்த மாட்டேங்குது அப்படிங்கறதுக்காக தான் ஜீவகாந்த பெருக்க பயிற்சின்னு ஒரு சிறப்பு பயிற்சியெல்லாம் கொடுத்துருக்கோம். தீப பயிற்சி, கண்ணாடி பயிற்சி, இதெல்லாம் செய்து நாம் என்ன பண்றோம், நமக்குள்ளாக நம்முடைய ஜீவகாந்தத்தை அடர்த்தியாக இந்த டென்சிட்டியை மெயின்டைன் பண்றோம். அப்ப ஜீவகாந்தம் நமக்குள்ளார அடர்த்தியோட இருக்கும்போது நாம எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் நமக்கு நல்லபடியா அமையும். இப்ப நம்மளுடைய மனசு கொண்டு போய் உயிர்ப்புத்தன்மையோட வச்சுக்கணும்னு நினைச்சா அது உயிர்ப்புத்தன்மையோட இருக்கும். சுத்த வெளியில அப்படி நிக்க விட்டோம்னா நிற்கும், ஜர்க்காகாது. அதுக்கு நமக்குள்ளார ஜீவகாந்தத்தினுடைய அடர்த்தி என்பது நமக்கு உதவியா இருக்கும். அப்ப ஜீவகாந்தத்தினுடைய அடர்த்தி எந்த அளவுக்கு நாம குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இதுவும் குவாலிட்டியான பொருளோடு போய் இணையும். இப்போ நம்மளுடைய மனதின் தன்மை என்னவோ அதே அளவுள்ள பிரபஞ்ச வெளியில் இருக்கக்கூடிய ஆற்றலோட மட்டும்தான் நம்முடைய மனசால என்ன பண்ண முடியும், இணைய முடியும். நம்முடைய மனதினுடைய தன்மைக்கு ஒரு 2% 3% எக்ஸ்ட்ரா இருக்கலாம். ஆனால் ஹையஸ்டாக குவாலிட்டியான ஒரு பொருளோடு நம்மளுடைய மனசை நாம் இணைக்க முடியாது, இணைக்க முடியாது. அப்போ இங்கே நம்மளுடைய செயல்பாடுகளை மாற்றும் போது தான் இந்த மனதினுடைய குவாலிட்டிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நம்முடைய செயல்களை, நம்முடைய எண்ணம், சொல், செயல், பேச்சு இதெல்லாத்தையும் நாம் தெளிவாக வச்சுக்கும்போது இங்கே குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பிரபஞ்ச வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலையோடும் குவாலிட்டியோட கனெக்ட் ஆக முடியும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது மனதினுடைய தன்மைக்கு பொருத்தமான ஒரு பொருளோட தான் நம்முடைய மனசு இணையும், இணையும். சயின்ஸ். இப்போ இந்த சயின்ஸை நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ எதுக்காக மனசை நல்லபடியாக வச்சுக்கணுன்ட்டு மகரிஷி சொல்கிறாங்க. உணர்ச்சி வசப்படாதீங்க, கவலை, சினம் இதையெல்லாம் வராமல் பார்த்துக்கங்க, உங்களுடைய மனசு முழுமையான நிலையோடு இயங்கும். காரணம் இதுதான். இப்போ நம்முடைய மனதினுடைய தன்மை என்னவோ, தரம் என்னவோ, அதே அளவு தரத்தோடும் தன்மையோடும் உள்ள பொருளோடு மட்டும்தான் நம்மளால் இந்த ஸ்பேஸில் இணைய முடியும். அப்போ இந்த மனதுக்கு அது மாதிரியான சிறப்பு தன்மைகளை மேலோங்க செய்து கொள்வதற்காக தான் தற்சோதனை பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன பேசுகிறீங்க, என்ன நினைக்கிறீங்க, கம்ப்ளீட்டாக டேட்டாவை எடுங்க. கம்ப்ளீட்டாக டேட்டாவை எடுங்க. உங்களுடைய டேட்டாவை வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை அனலைஸ் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன ஆகலாம், ஒரு 48 நாள் இந்த உங்களுடைய டேட்டாவை எடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணி ரெடி ஆனீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக நாம் ஒரு the pure energy, ஒரு முழுமையான மனதோடு தயாராகிடலாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களுக்கும் இடர்பாடுகளுக்கும் சிக்கல்களுக்கும் காரணமே இதுதான். நாம் டேட்டாவை பார்க்கவே மாட்டேங்கிறோம். ஏதோ நடந்தது முடிஞ்சது தள்ளி விட்டு போயிட்டே இருக்கும். அப்படி தள்ளக்கூடாது, நிறுத்துங்க. இது ஏன் நடந்தது, எதுக்காக நடந்தது, இது நடப்பதற்கான ரீசன், காரணம் என்ன, இந்த ஒரு நிகழ்ச்சி நடப்பதற்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த அளவுக்கு இடம் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற கம்ப்ளீட் டேட்டாவை எடுங்க. அப்படி டேட்டாவை எடுத்துட்டோம் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் 1 2 மட்டும் எடுத்து பாருங்க.
அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இதனுடைய தன்மை நமக்குள்ளார நம்முடைய இயல்பான நிலையாக மாறிடும். மகரிஷி இயங்கி பெருகிய தன்மைன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இயங்கி பெருகிய தன்மை. உங்களுடைய மனதை எது மாதிரி நீங்கள் இயக்குகிறீர்களோ அது மாதிரியான தன்மை அதற்கு மேலோங்கும். இப்போ நம்முடைய மனதில் இது மாதிரி அயரா விழிப்பு நிலையோடு இருந்து எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி சிந்தனை பண்ணி என்னுடைய வாழ்க்கையில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு இதுதான் காரணம், இவ்வளோ ரீசன்கள் இருக்குது, இதுதான் என் வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியை நடத்தி இருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவான டேட்டாவோடு நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா நாளைக்கு இதுதான் உங்களுடைய ஆறாவது அறிவை முழுமை பெறச் செய்யும். இதுதான் ஆறாவது அறிவை முழுமை பெறச் செய்யும். இப்போ நாம் முழுசா ஆறாவது அறிவு நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படின்னா டிராவலில் இருக்கோம். 5, 5.15 அப்படி போயிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் நாம் அந்த பக்கம் முழுசா போகலை. அது முழுசா ஆகணும் அப்படின்னா அதுதான் மகரிஷி ஆறாவது அறிவில் முழுமை பெறுதல் அப்படிங்கிற வார்த்தையை கொடுக்குறாங்க. ஆறாவது அறிவில் நாம் முழுமை அடையணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூத சிஸ்டம் இருக்கு இல்லையா, கொலாப்ஸ் ஆகக்கூடாது. நாம் அடிக்கடி அதை என்ன பண்ணுறோம்?
சிதறடித்து விடுகிறோம்.
அதனுடைய குவாலிட்டியை மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறோம். ரெண்டாவது, அதோட இணைஞ்சிருக்கும்போது நம்மளுடைய தன்மைகளை நாம் உணர்ச்சி வசப்பட்டு ஸ்ப்ரெட் பண்ணிடுறோம். அதை நல்ல முறையில் நாம் பயன்படுத்திக்கிறது இல்லை. பஞ்சபூதத்தை பற்றிய அறிவு சிந்தனை நமக்கு பத்த மாட்டேங்குது, பத்தலை. இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். இப்படி இன்க்ரீஸ் பண்ணாதான் இப்போ நம்ம உடம்பு பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டது, வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூத கோட்பாடு இதெல்லாம் என்ன பண்ணணும்? ஒன்று ஒன்று கனெக்ட் ஆகணும், ஒன்றோடு ஒன்று இணைந்து இயங்க வேண்டும். ஆனால் எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்தா, வெளியில் உள்ள பஞ்சபூதம் அது தனியாக அது இயங்குது, இந்த உடம்புக்குள்ள உள்ள பஞ்சபூதம் இது தனியாக இயங்குது. இப்படி தனித்தனியாக துண்டுபட்டு இயங்குறதுனால தான் நம்மளால் என்ன பண்ண முடியல, நம்ம வாழ்க்கையை ஒரே மாதிரி நிம்மதியாக நிதானமாக வாழ முடியலை. நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமே இதுதான். நாம் மெயின்டைன் பண்ணணும். நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூத கோட்பாடையும் சரியான முறையில் மெயின்டைன் பண்ணணும். அதை நாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை பயன்படுத்தணும். அது இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. இந்த பஞ்சபூதம் தான். இந்த பஞ்சபூதத்தை நாம் என்ன பண்ணுறோம்? நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் இதன் வழியாக அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணி, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, இந்த அஞ்சும் பஞ்சபூதத்துக்கு உண்டானது. இப்போ இந்த பஞ்சபூதமும் நாம் உணர்ச்சி வசப்பட்டோம்னா என்ன ஆகும்? கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகுமா? நாம் என்ன பண்ணாலும் சரி, பேசினாலும் சிரித்தாலும் சிந்திச்சாலும் எல்லாத்துக்கும் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்கு. அப்போ நாம் நல்ல முறையில் ஒரு விஷயத்தை சிந்திக்கும் போது அது நம்ம உடம்புக்கு நல்ல கெமிக்கல் ரியாக்ஷனை கொடுக்கும். உணர்ச்சி வசப்பட்டோம்னா கோபம், கவலை அல்லது ஹையஸ்டாக போகிறது, அப்படி செய்யும்போது என்ன ஆகுது? இந்த கெமிக்கல் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அணுக்களுடைய கட்டமைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த கட்டமைப்பை டிஸ்டர்ப் பண்ணிடுது. அப்புறம் உடம்புல இருக்கக்கூடிய அணுக்களுடைய அந்த ஒன்று சேர்ந்து இயங்கக்கூடிய தன்மை கொலாப்ஸ் ஆகிடும். அப்போ அணுக்களுக்கு இடையே இடைவேளி அதிகரிச்சுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஜீவகாந்தத்தை சிதறடித்து விடும். அணுக்கள் கூடி நெருக்கமாக இயங்கும். அப்படி கூடி நெருக்கமாக இயங்கும் போது தான் நம்மளுடைய ஜீவகாந்தத்தை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும், நல்ல முறையில் பராமரிக்க முடியும். இப்போ செல்களுக்கு இடையே இடைவேளி அதிகமாயிடுச்சு அப்படின்னா, இரண்டு செல்களுக்கே இடையே இருப்பது சுத்த வெளின்னு மகரிஷி சொன்னாங்களே, சுத்த வெளி ஜாஸ்தியாக தானே ஆயிருக்கு, நல்ல விஷயம் தானே. சுத்த வெளியை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. ஜீவகாந்தம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு புரிதல், ஒரு சிந்தனை திறன், குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். சுத்தவெளி அது ஆற்றலாக இருக்கும்போது காந்தம், ஆற்றலை தான் நாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இந்த ஆற்றலை பராமரிக்கிறதுல நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ இந்த அணுக்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இடைவெளியை நாம் அதிகரித்து விடக்கூடாது, நெருக்கமாக இயங்கணும் அணுக்கள். அப்படிங்கும்போது தான் நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்களுடைய கோட்பாடு சரியான முறையில் பராமரிக்கப்படும், பாதுகாக்கப்படும். அப்பதான் நாம நாம வாழ முடியும். நாம நாம் வாழணும் அப்படின்னா இந்த பஞ்சபூத கோட்பாடை பாதுகாத்து பராமரித்து பழகணும். ஏதோ நாம் பிறக்கும்போது நம்ம கூட சேர்ந்து வந்துச்சு அப்படியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நாம் ஒன்றும் புரியாமல் அல்லது இந்த விஷயத்தெல்லாம் தெரியாமல் வாழ்ந்துட்டு அப்படியே போயிடக்கூடாது. இதை தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புக்குள்ளார என்ன நடக்குது, எப்படி இயங்குது, என் உடம்ப நான் பாதுகாக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கணும். அண்டத்தில் உள்ளது இந்த பிண்டத்திலும் இருக்கிறது. இப்போ இந்த பிரபஞ்ச வெளியில இருக்கிற எல்லா விஷயமும் நம்மளோட உடம்புக்குள்ள இருக்கு அப்படின்னா இது எப்படி இயங்குது, என்ன ஏதுங்கிறத நாம கொஞ்சம் யோசிக்கணுமா வேண்டாமா?
எல்லாமே இருக்கு. இப்போ வெளியில பாருங்க, உலோகங்கள் இருக்கு இல்லையா, இந்த மெட்டல் எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்கு. ஆனால் வந்து மெட்டலா இல்லை, இரும்பு சத்துன்னு சொல்றோம் இல்லையா, அயன் சத்து. வெளியில இருக்கக்கூடிய மெட்டல் எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளார சத்துக்களாக இருக்கிறது. காப்பர் இருக்கு, கோல்டு இருக்கு, அயன் இருக்கு, எல்லாமே இருக்கு நம்ம உடம்புக்குள்ள. ஆனா வெளியில இருக்கக்கூடிய தன்மை வேற, உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய தன்மை வேறு. அதுதான் வித்தியாசப்படுதே ஒழிய, அதுதான் அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் உடம்புக்குள்ள இருக்கு. அப்படி இந்த பிரபஞ்ச வெளியில் இருக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நாம் புரிந்து கொண்டு நாம நாம் வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நல்லதோர் வீணை, இதனுடைய நலனை நாம் என்ன பண்ணிடக்கூடாது, கெடுத்து விடக்கூடாது. கெடுத்துடாம நல்ல முறையில பராமரித்து வாழ்ந்தோம் அப்படின்னா நம்முடைய ஆறாவது அறிவு முழுமை பெறும். பஞ்சபூத கோட்பாடு என்னன்னு புரியும். உடம்புன்னா என்ன, உயிர்னா என்ன, மனசுன்னா என்ன, இதை எல்லாவற்றையும் சேர்த்து இயங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பேரறிவு, இறை ஆற்றல், அதுன்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த நிலையில நம்மளுடைய மனசை குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்றது அவனால முடியாதே. நம்முடைய மனதை குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பொறுப்பும் கடமையும் நம்மகிட்ட மட்டும்தான் இருக்கு. அதை அவனால முடியாது. அப்போ நம்முடைய மனதை நாம் தூய்மை பண்ணிட்டோம் அப்படின்னா, நாம் எப்ப எல்லாம் சுத்த வெளிக்கு போகிறோமோ அப்ப எல்லாம் அவன் கொஞ்சம் நம்முடைய கருமையத்தை தூய்மை செய்வான். அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். அப்படியா, அப்போ நாளைக்கே நாம் சுத்த வெளிக்கு போய் எல்லாத்தையும் தூய்மை பண்ணிடலாம்னா அப்படியெல்லாம் நடக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். அதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணணும், நம்முடைய மனதினுடைய குவாலிட்டியை, மனதினுடைய தன்மையை உயர்த்தி கொள்ள வேண்டும். அந்த முறையில் வாழும்போது நம்முடைய உடலினுடைய தன்மை, அதுதான் இயங்கி பெருகிய தன்மை. ஒரு செயலை செய்ததால் நமக்குள் ஏற்பட்ட விளைவு, அந்த தன்மையை நாம் என்ன பண்ணணும், நாளுக்கு நாள் காப்பாற்றிக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் நல்லபடியாக வாழ்ந்துட்டோம், நாளைக்கு இதையே மெயின்டைன் பண்ணணும், நாளான்னைக்கு நாளான்னைக்கு மெயின்டைன் பண்ணணும். அப்போ ஜென்மம் முழுக்க இந்த உடம்புலேருந்து உயிர் போகிற வரைக்கும் நாம் இதை பராமரித்து தான் ஆகணும். ஆனால் இடையில சில காலங்கள் ஆனதுக்கு அப்புறமே நாம் என்ன ஆயிடுவோம், ஒரு முழுமையான வாழ்க்கையை நோக்கி நகர ஆரம்பிச்சோம். அந்த பக்கம் போனதுக்கப்புறம் பெருசாக சிக்கல்களோ பிரச்சனைகளோ இன்னல்களோ இடர்பாடுகளோ எதுவுமே இருக்காது. இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா கடலோட ஓரத்தில் இருக்கோம். இந்த கடலோடைய ஓரத்தில் நாம் இருந்து இந்த ஆழ்கடலுக்கு போகணும் அப்படின்னா ஆழ்கடலில் பாருங்க, அங்கே அலைகளே கிடையாது. ஆழ்கடல் அமைதியாக இருக்கும். ஆனால் கடல் ஓரத்தில் அலை அதிகமாக இருக்க தான் செய்யும். இப்போ இந்த அலையெல்லாம் தாண்டுற வரைக்கும் நம்மளுடைய முயற்சி என்பது திடமானதாக, வைராக்கியம் மிக்கதாக நமக்கு தேவைப்படுகிறது.
கடற்கரை ஓரமாக இருக்கும்.
ஆழ்கடலுக்கு போயிட்டோம் அப்படின்னா அங்கே அலையே கிடையாது, பிரச்சனையே இருக்காது, நிம்மதியாக வாழலாம். அப்போ அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் இது எல்லாத்தையும் நாம் ஃபேஸ் பண்ணித்தான் தீரணும். இதெல்லாம் வந்து அனுபவம், வேற ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அனுபவங்கள், அனுபவம். நாமும் நம் குடும்பமும் மனவளக்கலை பயிற்சியை நிறைவாக செய்து வளமோடு வாழ்வோம் என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இந்த சிந்தனை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிந்த அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சிந்தனை பற்றிய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.